வணக்கம். சற்று முன் மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு விற்பனைக்கு வந்தது ஒன் டூ ஃபைவ் சிசி பெண்களுக்கான ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிள்கள். இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக வந்திருக்கு, என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்துள்ளதுன்றதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இது வந்து ஒன் டூ ஃபைவ் சிசி தான். இதில் வந்து நாலு கலரில் வந்திருக்கு. எல்லாம் நவீன தொழில்நுட்பங்களோட வந்திருக்கு. அதை விட குறைந்த விலை தான். இந்த சைக்கிள் பற்றி நாங்கள் முழுமையாக பார்ப்போம். வேண்டாம் பாருங்க, டபுள் பவர், அதாவது இது கூடின தொழில்நுட்பம் கூடினது. அதை விட டிஜிட்டல் மீட்டரில் வந்திருக்கு. ஸ்பீட் வந்து மேனுவலில் வருது. இது வந்து டிஜிட்டல் மீட்டர். அதோட நாலு கீ வருது. ஃபோன் சார்ஜர் எல்லாமே இருக்குது. முன்னுக்கு வந்து ரெண்டு லொக் வருது. அதை விட முன்னுக்கு இடம் ஒரு நார்மலாக ஒரு தண்ணி போத்தல் அந்த கேஸ் சிலிண்டர்கள் வைக்கிற மாதிரி நல்ல இடம் வருது. அதோட பின்பக்கத்தையும் பார்ப்போம். ஒரு ஹெல்மெட்டை விட பெரிய இடம் கிடக்கு. ஹெல்மெட்டோட சாமான்கள் வைக்கக்கூடிய மாதிரி இடம் வந்து பெரிய அளவில் இருக்குது. பெட்ரோல் பின்னுக்கு வருது, உள்ளுக்கு தான் சீட் கலட்டி தான் பெட்ரோல் அடிக்க வேண்டி வரும். அதோட பாருங்க, சாலில் நிற்குது. சுமத்தான சவுண்டாக இருக்குது. கொஞ்சம் ரேஸ் பண்ணுங்க அப்போ. அதை விட சிசி கூடி கூடினது ஒன் டூ ஃபைவ் சிசி. இது சோக்கு இதுக்குள்ளே வருது. ஒரு ஸ்வீட்டாக நார்மலான இதில் நீங்கள் வந்து விரும்பின கலரில் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும், நாலு கலரில் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை விட இதுக்கு வந்து முற்பணம் ரெண்டு லட்சம் ரூபாய் இருந்தால் முற்பணம் இருந்தால் மீ மீதி வந்து லீசிங் போட்டுக்கொள்ளலாம். நான் ஓனரோட இதை பற்றி கதைப்போம். உங்களுக்கு முழுமையான விவரத்தை அவரோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுவோம். வணக்கம் பாஸ்.
வணக்கம் வணக்கம்.
இந்த சைக்கிள் என்ன மாதிரி இப்போ இன்றைய தான் இறக்குமதி ஆகிருக்கு, புதுசாக யாழ்ப்பாணம் வந்திருக்கேன், இன்றைய தான் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்த சைக்கிளை பற்றி சொல்லுங்கள். கூடுதலான பேர் இந்த பொம்பளைகள் ஆம்பளைகள்னு பொதுவாக ஓடக்கூடிய சைக்கிள் என்ன மாதிரி இது ஸ்பெஷாலிட்டி?
ஓ, இது வந்து பத்தாயிரம் டபுள் பவர் என்று சொல்றது.
Double power.
ஓ, டபுள் பவர். இது வந்து டிஜிட்டல் மீட்டர். மீட்டர் இது வந்து டிஜிட்டல்.
ஓ
பெட்ரோல் பெட்ரோலும் கிலோமீட்டர் டைம் எல்லாம் வந்து டிஜிட்டல்.
ஓ
கிலோமீட்டர் மட்டும் மேனுவலில் கொடுத்துருக்காங்க. அதுவும் அஹ், இதுதான் எல்இடி இதெல்லாம் வேலை செய்யுது.
கிலோமீட்டர் கூடுதலாக இப்போ அப்படி தான் வருகுது எல்லாம்.
ஓ
மற்ற ஃபோன் சார்ஜர் எல்லாம் இருக்குது தானே?
ஓ, ஃபோன் சார்ஜர் இருக்கு. மற்றது இப்ப இது துறப்பு வந்து நாலு துறப்பு.
நாலு சாவி வருதோ?
இது பாதுகாப்பாக இருக்குது. இதால் பூட்டி விட்டால் வேற துறப்பு போடலாம்.
ஆ, இது போட்டுங்க. என்னம்மா இது?
இது வந்து இப்படி தள்ளி விட்டால் பூட்டுப்பட்டுரும்.
ஓ, ஒரு தரம் ஒன்றும் செய்யலை. அதோ இதால் லொக்கு
ஒரு ஒன்றும் செய்யலாம். வேந்து இதை போட்டு பின்பக்கத்தால் போட்டு லொக்கு எடுத்தால் தான் சாவி போடலாம்.
சாவி போடலாம்.
அப்போ இதை சரியான பாதுகாப்பாக செய்திருக்கிறாங்க. வேற சாவி போடலாம்.
ஓ, மற்றது கூடுதலாக முன்னுக்கிடம் வசதி கொண்டது தான். கூடுதலாக கேஸ் சிலிண்டரும் தண்ணி போத்தலும் வைக்கிறதுக்கு பெரிய அளவான இடம் கிடக்கு.
ஓ ஓ ஓ ஓ நாலு கலர்ல இருக்குது.
அதைத்தான் கூட எதிர்பார்ப்பினா. அதை விட கலரு நாலு கலரில் இருக்கு. அதை விட இது என்னம்மா முற்பணம் எவ்வளவு நீங்கள் இதுக்கு கேட்குது லீசிங்?
இதுக்கு வந்து ஒன்று எண்பது முற்பணமும் ரெண்டு லட்சம் ரூபா தந்தால் பதிவு காசு, ரெஜிஸ்ட்ரேஷன், அந்த பதிவு காசு, இன்சூரன்ஸ் எல்லாம் இதுக்கே போட்டு லீசிங் செய்து தரலாம்.
ரெண்டு லட்சத்தோட வந்தால் சகலம் பதிவு காசோட ஒன்று ஒன்று எண்பது முடியும் முற்பணம்.
ரெண்டு லட்சத்தோட ஓ
பதிவு காசு எல்லாம் சேர்த்து ரெண்டு லட்சம் ரூபா முடியும்.
சேர்த்து ரெண்டு லட்சம் ரூபா.
உண்மையில ஒரு நல்ல ஒரு இதுதான். அதை விட இது வந்து ஒரு சைனீஸ் சைக்கிள், இது ஸ்ரீலங்காவில் அசம்பிள்,
ஸ்ரீலங்காவில் அசம்பிள்.
ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ண போடுற சைக்கிள் டபுள் கெட் வருது பாருங்க. முன்னுக்கு ஒரு நல்ல அழகான தோட்டத்தில் வருது. வர்ற ஸ்கூட்டி சைக்கிள் இது வந்து நீங்கள் குறை சொல்கிற மாதிரி இல்லை, அழகான தோட்டத்தில் வருது பாருங்க. முதல் டபுள் பவர் ரெனா மோட்டார்ஸ் தான் சைக்கிளோட பேர், ரெனா மோட்டார்ஸ் பட்டையா.
முப்பது.
இது வந்து சைனீஸோட. நீங்கள் அதை படிவாக இதில் பார்த்துட்டு இந்த கடை வந்து யாழ்ப்பாணம் கூட தெரியும் எல்லாருக்கும். வின்சன் சந்தி, வின்சன் சந்தியில் ரெண்டு பெட்ரோல் செட் இருக்குது. அதுக்கு முன்னுக்கே இந்த கடை இருக்குது, ரணா மோட்டார்ஸ். பாருங்க, இவன் இந்த ஃபோன் நம்பர் இதில் இருக்குது. நீங்கள் அதில் வரையக்க இந்த வின்சன் சந்தி இந்த பெட்ரோல் செட்டுக்கு இதில் வரையக்கிலே உங்களுக்கு தெரியும் இந்த கடையில் இந்த சைக்கிள் அடுக்கப்பட்டிருக்கு முன்னுக்கு. அதை விட இவன் இந்த ஃபோன் நம்பரை என்ன தாரன், ஸ்டான்லி ரோட் jaffna சைபர் எழுபத்தேழு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு முந்நூற்றி எழுபத்தொன்று. இந்த நம்பருக்கு அடித்து நீங்கள் புக் பண்ணிக்கொள்ளலாம். மேலதிக தகவலை சொல்லி கேட்டுக்கொள்ளலாம். இதுக்கு வந்து முற்பணம் வந்து ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் முற்பணம் கட்ட வேண்டி வரும். இருபதனாயிரம் ரூபாய் ரிஜிஸ்டர் ஃபீஸ். ரெண்டு லட்சம் ரூபாய் இந்த சைக்கிள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். மீதி வந்து லீசிங் போட்டுக்கொள்ளலாம். லீசிங் வசதிகள் இங்கேயே செய்து தரப்படும். மேலும் மேலதிக தகவலை ஓனருடைய கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுவோம். இதுக்கு எத்தனை கிலோமீட்டர் போராண்டி கொடுக்கணும்?
இதுக்கு வந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் இல்லாட்டி பத்தாயிரம் கிலோ ஓடாட்டி ஒரு வருஷம் மட்டும் போற வண்டி.
ஆ
ஒரு வருஷம் இல்லாட்டி பத்தாயிரம் கிலோமீட்டர்.
ஆ
அது எது நீங்கள் ஒரு வருஷம் மட்டும் பத்தாயிரம் கிலோ ஓடாட்டி ஒரு வருஷம் மட்டும் வண்டி இருக்கு.
போரண்டி. ஆ பொரண்டி அது நல்ல. அதை விட இது இந்த ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு? நீங்கள் ஒன்று எண்பது முற்பணம், இது ரெண்டு லட்சம் ரூபாய் ரிஜிஸ்டர் காசோட.
இது வந்து
இது இந்த முழுமையான இதில்
உங்களுக்கு ரெடி கேஷாக வந்தா அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபா.
ஆ ஏதோ இதுக்கு பேசால உங்களுக்கு ஏதோ இது ஒன்று ஹெல்மெட் அப்படி ஒன்று ஆ ஜாக்கெட் ஒன்று வரும்.
இல்லை, இது ஜாக்கெட் கொடுக்குறாங்க. மற்றது ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு.
ஆ ஓ
நீங்கள் ஆயில் வேண்டி கொடுக்கணும், நாங்கள் ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் செய்து தருவோம்.
ஓ அடுத்து இது என்ன பண்ண சவாரி ஒன்று நிற்க, அதுவும் இதே கம்பெனி தானே.
ஆமாம் ஆமாம், ஒரே ஒரே கம்பெனி தான்.
தேவையான சைக்கிள் உங்கள்கிட்ட இருக்குது. இப்போ ஒன்று நிற்க கைவசமே வந்தபடியே நிற்க இப்போ பேக்கிங்கோட.
ஓ, கைவசம் ஆமாம், இது வந்து பெட்ரோல் நல்லா வேலை செய்யும்.
பெட்ரோல் இது ஒரு எழு ஆ பெட்ரோல் வேலை செய்யும்.
எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேலை செய்யும்.
அதை விட விவசாயம் செய்கிறாக்கள் அந்த பேரம் ஏற்றுறாக்களுக்கு நல்லது, ஹெவி டியூட்டி மாதிரியா.
ஆமாம் ஆமாம். ஓ ஹெவி.
இதுவும் ரணா மோட்டார்ஸ் தானே, அசம்பிள் ஸ்ரீலங்கா.
ஓ, ராணா மோட்டார், ராணா மோட்டார், ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா.
இது எவ்வளவு ஃபுல் பேமெண்ட் இருக்கு?
இது மூன்று லட்சம் ரூபா.
மூன்று லட்சம் ரூபா.
ஓ,
இது லீசிங் போடலாமோ?
லீசிங் போடலாம். இதுக்கு ஒரு லட்சம் ரூபான்னா லீசிங் போடலாம்.
ஆ ஒரு லட்சம் ரூபா என்றால் கையில் இருந்தால் ரெண்டு லட்சம் லீசிங் போட்டால் சரியா.
போடலாம்.
இதுக்கும் புரண்டி நார்மலாக பத்தாயிரமா?
ஓ, பத்தாயிரம் கிலோமீட்டர் இல்லாட்டி ஒரு வருஷத்துக்கு போடலாம்.
மற்ற பெட்ரோலும் இது நல்லா பாவிக்கும். இது இன்ஜின் எத்தனை சிசி?
இது வந்து நாற்பத்தி ஒன்பது சிசி தான் புத்தகத்தில் அடிச்சு வர. நம்ம வந்து நைன்டி சிசி.
நைன்டி சிசி. அப்படி என்றால் நாற்பத்தொம்பது சிசி தான் இந்த புத்தகத்தில் வரும். ஆனால் நைன்டி சிசி அது கொஞ்சம் பாரமான சைக்கிள் தான், கொஞ்சம் லோட்டுகள் போடக்கூடிய மாதிரி வருது.
ஓ ம்
சவாரி வந்து எழுபது எழுபத்தி ரெண்டு வேலையும் பெட்ரோல்.
எழுபது.
மற்றது இது வந்து ஒன் டூ ஃபைவ் சிசி தானே இது.
இது ஒன் டு ஃபைவ்.
இது எவ்வளோ பெட்ரோல் வேலை செய்யும்?
இது வந்து எப்படியும் நாற்பத்தஞ்சு ஐம்பது கிடையில வேலை.
ஐம்பது. நார்மலாக ஸ்கூட்டர் எல்லாம் பெகோகள் சரி டியோ எல்லாம் கூடுதலாக இதே சைக்கிள்கள் ஐம்பது தான் வேலை செய்யும்.
ம்
அதை விட புரண்டியும் பத்தாயிரம் கிலோமீட்டர் அதில் ஒரு வருஷத்துக்கு புரண்டி கொடுக்கணும். விலையும் பரவாயில்லை, அஞ்சு முப்பத்தெட்டு அஞ்சு முப்பத்தெட்டு.
ஆமாம் ஆமாம்.
நான் இந்த கடை எங்கே இருக்குன்றதை நான் சொல்லியிருப்பேன். இந்த கடை வந்து யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே உங்களை வின்சன் ரோட், வின்சன் சந்தி. இதில் ரெண்டு பெட்ரோல் சீட் ஏற்கனவே நான் காட்டியிருக்கேன் உங்களுக்கு, அதுக்கு சுகத்துக்காக காட்டுறேன். அதை விட இங்கே லீசிங் வசதியும் செய்யலாம். இது ஒரே நம்பர் தான் உங்கள்கிட்ட. இதே நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி புக் பண்ணி கொள்ளலாம். சைபர் எழுபத்தேழு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.